அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்பீரியான டேப்லெட் இருந்துச்சு அப்படின்னா கீழே தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி கடாயில் போட்டு பாருங்கள், ஆச்சரியப்படுவீங்க. அண்ட் இனிமேல் சமைக்கும்போது லிட்டர் கணக்கில் சமையல் எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வெயில் காலத்தில் எறும்பு தொல்லை தாங்கவே முடியலை. ஸோ அதற்கான ஒரு பர்மனெண்ட்டான ஒரு தீர்வு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு பத்து வகையான யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம வெண்டைக்காய் சமைக்கும்போது அதில் அதிகமான அளவு விழுவிழுப்பு தன்மை ஏற்படும். சில பேர் வந்து தயிர் சேர்க்க சொல்லுவாங்க, இன்னும் சில பேர் புளி சேர்க்க சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். இருந்தாலுமே அந்த வளவளப்பு தன்மை போகாது. அதுக்கு ஒரே ஒரு லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. கட் பண்ண உடனேயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வெண்டைக்காயிலுமே அந்த லெமன் ஜூஸ் படுற அளவுக்கு நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா அந்த வெண்டைக்காயில் கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மையே இருக்காது. நம்ம புளித்தண்ணி சேர்க்கும்போது கூட சில நேரங்களில் வளவளப்பு தன்மை இருக்கும். ஆனால் லெமன் ஜூஸ் சேர்க்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து செகண்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம சமைக்கும்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து பருப்பு சேர்ப்போம். உடனே அதிகமாக வெடிக்க ஆரம்பிக்கும், நம்ம மேலெல்லாம் தெறிக்கும். அதுக்கு ஒரே ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அது வெடிக்கக்கூடிய தன்மை அப்படியே அடங்கிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கனால தெரியும், அது வந்து லைட்டாக தான் அது ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் சமைச்சிட்டிங்க அப்படின்னா அது மேலேயே தெறிக்காது. இது மூலமாக உங்களோட கவுண்டர் டாப் வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கும், உங்களுடைய ஸ்டவ்வுமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம சப்பாத்தி சுட்ட உடனேயே நம்ம எண்ணெய் தடவி வச்சிடணும் கடாயில். இல்லை அப்படின்னா நம்ம எப்போ தோசை சுட போகிறோமோ அதுக்கு முன்னாடி நல்லா தோசை பேனை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்து விட்டுக்கோங்க. அதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த தோசை வந்து கீழே அடிப்பிடிக்காமல் ஈஸியாக வரும். அடுத்ததாக நம்ம அப்பளம் பொரிக்கும் போது அதிகமான அளவு எண்ணெய் சேர்ப்போம். அந்த முழு அப்பளமாக பொரித்து எடுக்கும்போது அந்த அப்பளம் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு நமக்கு கண்டிப்பாக எண்ணெய் தேவைப்படும். அதுவும் இல்லாமல் அந்த அப்பளத்தை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பெரிய பாக்ஸ் நமக்கு தேவைப்படும். ஸோ இப்போ வந்துட்டு அந்த எண்ணெயிலேயே மூணில் ஒரு பங்கு எண்ணெய் மட்டும்தான் இப்போ நான் சேர்க்குறேன். அந்த அப்பளம் பொரிக்கக்கூடிய அந்த ஃப்ரையிங் பேன் வந்து ரொம்ப சின்ன பேனில் வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் சின்ன பர்னரில் தான் இப்போ நான் ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த மாதிரி அப்பளத்தை நாலு பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். அதிகமான அளவு எண்ணெய் சேர்க்கவும் தேவையில்லை. ஸோ இப்போ பாருங்கள், ரொம்பவே லோ ஃப்ளேமில் தான் இப்போ நான் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஈஸியாக ஃப்ரை பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பாக்ஸில் போட்டுட்டு நீங்கள் டைட் பண்ணி வச்சாலே அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இனிமேல் லிட்டர் கணக்கில் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை.
அடுத்ததாக மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். நாம் தோசை மாவு அரைச்சி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா அந்த மாவை நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மனசு வராது. இன்னும் சில பேர் கீழே தூக்கி ஊற்றிடுவாங்க. இந்த மாவு கூட இன்னும் நம்ம புளிக்காத மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம தோசை சுடும்போது அதோட டேஸ்ட் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இதனாலேயே இந்த மாவு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை ஒரு பேனில் மாற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடா மாவு சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பழுத்த வாழைப்பழம் ஒரே ஒரு வாழைப்பழம் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முட்டை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையால் நல்லா பிசைஞ்சு விடணும். இதை மிக்சியில் போட்டு கூட கிரைண்ட் பண்ணலாம், இருந்தாலுமே அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்காது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா தண்ணி பதத்துக்கு போயிடுச்சு. ஸோ இப்போ இதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம சொட்டு தண்ணி கூட விடவே கூடாது. ஏன்னா நம்ம அந்த வாழைப்பழம் அந்த மாவு எல்லாமே ஒன்றா சேர்த்து அந்த ஈரப்பதத்தோடையே தான் இருக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆயிலில் போட்டுட்டு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இந்த மாதிரி அதிகமான எண்ணெய் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குழிப்பணியார பேனில் கூட நீங்கள் குழிப்பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இது கூட நம்ம புளிச்ச தோசை மாவு சேர்த்துருக்கிறதால மாவு வந்து நல்ல ஒரு பஃப்னு வந்திருக்கு. ஸோ பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே இல்லை. நமக்கு சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் உங்கள் வீட்டில் தோசை மாவு புளிச்சு போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பாம் ஆயில் யூஸ் பண்ணுவோம். சில நேரங்களில் நம்ம வந்து கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய அந்த ஆயில் கூட யூஸ் பண்ணுவோம். இன்னும் சில பேர் வந்து இந்த ஆயிலை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதை வந்து சில மெத்தட் படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு பேன் ஃபுல்லாக நான் வந்து அந்த எண்ணெயை சூடு பண்ணிக்கிறேன். இன்னொரு சைடு வந்து புளி சேர்த்துக்கிறேன். புளியை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு அந்த குழி உள்ள உப்புக்கள் சேர்த்துக்கிறேன். அந்த உப்புக்கள் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு அந்த புளியை வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அந்த உப்பு வெளியில் வந்துச்சு அப்படின்னா அந்த எண்ணெயில் உப்பு டேஸ்ட்டு கிடச்சிரும். அதனால நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். இதை நம்ம போடும்போது அந்த எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடாக இருக்கணும். ஸோ இதை வந்துட்டு நல்லா கொதிக்கிறக்கூடிய எண்ணெய் உள்ளே போட்ட உடனேயே நல்லா பபுள்ஸாக வர ஆரம்பிக்கும். இந்த புளி வந்து நல்லா பிளாக் கலரில் போகணும், அதாவது நல்லா பொரிஞ்சு வந்துடணும். அண்ட் அந்த புளி வந்துட்டு அந்த எண்ணெயோடைய எல்லா சைடுமே நல்லா பரவுற மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா கருகிடுச்சு அந்த புளி. இப்போ அந்த புளி எடுத்து நீங்கள் கீழே தூர போட்டுறலாம். இப்போ இந்த எண்ணெயை வந்து நல்லா நம்ம முறிச்சு எடுத்தாச்சு. ஸோ இதை வந்து நம்ம தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்துகிட்டு நீங்கள் இன்னொரு பாட்டிலில் நீங்கள் மாற்றி வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரெட்டு வந்துட்டு நம்ம இந்த வெயில் காலங்களில் வெளியில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வீணாக போயிடும். அதனால நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சம்டைம்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை வெளியில் எடுத்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை நம்ம பேனில் தூக்கி நம்ம சூடு பண்ண வேண்டியிருக்கும். இல்லைன்னா அவனில் கூட சூடு பண்ணுவோம். ஸோ இதுக்கு நம்ம வந்து கேஸை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எப்போவுமே டீ போடுற அந்த பாத்திரத்து மேலே டீயை வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே வச்சு மூடி போட்டுட்டு நம்ம மூடிடுவோம். அந்த சூடு வந்து அந்த ப்ரெட்டு மேலே கண்டிப்பாக பரவும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த ப்ரெட்டு வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஸோ பாருங்கள், டீயுமே அந்த சூடு இன்னும் ஆறவே இல்லை. ஸோ அந்த ப்ரெட்டு வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நம்ம தனியாக சூடு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது மூலமாக நம்மளுடைய டைமும் சேவ் ஆகும், கேஸும் நமக்கு மிச்சமாகும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணும்போது சில பேருக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் ஏற்படும். இன்னும் சில பேர் வந்து வாழைக்காய் எடுக்கவே மாட்டாங்க. கொஞ்சமாக சாப்பிட்டாலுமே நெஞ்சுக்குள்ளே ஒரு மாதிரி குத்துற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவு நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் அந்த மாதிரி அசிடிட்டி பிரச்சனை வரவே வராது. நிறைய பேர் வாழைக்காய் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பிரச்சனையினால சாப்பிடாமையே அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்துருவோம். நம்ம வீட்டில் எக்ஸ்பீரியான டேப்லெட் இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே தூக்கி போட்டுருவோம். இன்னுமே குழந்தைங்க கண்ணில் படக்கூடாது அப்படின்றதுக்காக சீக்கிரமாகவே தூர போட்டுருவோம். நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த எக்ஸ்பீரியான டேப்லெட்டில் அதிகமான அளவு யூசேஜ் இருக்குது. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த டேப்லெட் எல்லாமே எடுத்துக்கிறேன். ஒரு பேப்பரில் போட்டு நல்லா நம்ம குத்துக்கள் வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த பொடியை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய பேன் பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டு நமக்கு நீட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வெளிப்புறத்தில் ரொம்பவே கரல் பிடிச்சிருக்கும். அதை நம்ம என்ன தான் தேய்ச்சாலுமே அது போகாது. ஸோ அந்த டேப்லெட்டை வந்துட்டு நுணுக்கி போட்டுட்டு எக்ஸ்பீரியான டானிக்கை அது மேலே ஊற்றிக்கிறேன். உங்ககிட்ட டானிக் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அண்ட் முக்கியமாக ரொம்ப வெளுவெளுப்பு தன்மையாக இருக்கக்கூடிய டானிக் வந்து சேர்க்கக்கூடாது. ஸோ இதை வந்து நல்லா ஒரு கம்பி ப்ரஷ் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ஸோ தேய்ச்சிட்டு இருக்கும்போது லைட்டாக அந்த கரல் எல்லாமே போக ஆரம்பிக்கும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சமையல் சோடா உப்பு எல்லார் வீட்லையுமே இருக்கும். ஸோ அந்த உப்பையுமே சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அண்ட் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ற டிஃப்ரெண்ட் டைம் உங்களால் பார்க்க முடியும். அண்ட் இந்த பேன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷமாக யூஸ் பண்ணக்கூடிய பேன்னால இந்த அளவுக்கு போயிருக்கு. ஸோ நீங்கள் புதுசாக வச்சுருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே Clean பண்ணிடலாம்.
அடுத்ததாக எக்ஸ்பீரியான நாலு டேப்லெட் எடுத்துக்கிறேன். அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியில் இந்த பவுடரை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நம்ம போட்ட டேப்லெட் வந்து நல்லா கரையிற அளவுக்கு நம்ம ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த தண்ணியை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அதிகமான அளவு எறும்பு கூட்டம் தாங்கவே முடியாது. ஏன்னா இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு எல்லாத்துலேயுமே எறும்பு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் எறும்பு சாக் பீஸ் வாங்கி கடையில் போட்டிங்க அப்படின்னா அந்த சாக் பீஸ் மேலேயே ரொம்ப தாராளமாக தைரியமாக நடந்து போகுது இப்போ வரக்கூடிய எறும்பு எல்லாமே. ஸோ அதை கொல்லுறதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியாமல் ரொம்ப நாளாக தவிச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த டைமில் எனக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷன் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. அதனால உங்ககிட்ட இதை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த தண்ணியை நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த எறும்பு எல்லாமே செத்துடுது. ஏன்னா உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே ஊற்றிட்டு லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கூட விடலாம். அண்ட் சில நேரங்களில் அந்த எறும்பு வந்து நம்ம டைல்ஸை நல்லா தொலைச்சிட்டு ஓட்டை போட்டிருக்கோம். அது உள்ளே வந்து நம்ம எறும்பு சாக் பீஸ் போட முடியாது, எறும்பு மருந்துமே உள்ளே போகாது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்பூனை வச்சுட்டு அள்ளி நல்லா அந்த இடுக்கள் உள்ளே எல்லாம் நம்ம தண்ணியை ஊற்றணும் அப்படின்னா அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய டேப்லெட் மூலமாக அந்த எறும்பு எல்லாமே செத்துடும். நமக்கு இனிமேல் டென்ஷனே இல்லை. ஸோ இனிமேல் அவசரத்தில் உங்கள் வீட்டில் எறும்பு சாக் பீஸ் இல்லை அப்படின்னாலோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து எறும்புக்கு மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் பல்லி தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னாலுமே எந்த இடத்துல பல்லி வந்து அதிகமாக வருதோ அந்த இடத்துல இந்த தண்ணியை வந்துட்டு லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் இதே தண்ணியை உங்களோட சிங்கில் வந்து கரப்பான் பூச்சி, சின்ன சின்ன பூச்சி தொந்தரவு இருக்குது அப்படின்னாலுமே நைட் டைமில் நீங்கள் வந்து சிங்கை நல்லா ஃபுல்லாக Clean பண்ணிவிட்டு அது உள்ளேயுமே இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றும் போது இனிமேல் எந்த பூச்சி தொந்தரவுமே கரப்பான் பூச்சி தொந்தரவும் வராது. ஸோ அந்த எறும்பு சாக் பீஸ் போட்டால் கூட ரொம்ப லேட்டாக தான் ஆகும் அந்த எறும்பு தொல்லை நீங்கிறதுக்கு. ஆனால் இந்த தண்ணி ஊற்றின உடனேயே அந்த எறும்பு எல்லாமே செத்து போகிறத பார்க்க முடியும் நம்மளால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் சொன்ன டிப்ஸில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி டேப்லெட் வச்சு உங்களுக்கு நிறைய யூசேஜஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நான் டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணுறேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.